ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள நவம்பர் இருபத்தி ஐந்து இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவை தான் நம்ம டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஆன பதினோரு போட்டியாளர்களுக்குமே கடுமையான போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ குறிப்பிட்டு இந்த இரண்டு பேருக்கு தான் போட்டி அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டி வந்து இருக்குது. ஒ- ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஓட்டிங் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நேரம் முடிவுப்படி யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பதினோராவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க பதிமூணாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து பத்தாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க பதிமூணாயிரத்து எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க பதினஞ்சாயிரத்து நூற்றி பதிமூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து எட்டாவது இடத்துல சான்றா இருக்கிறாங்க. இவங்க பதினஞ்சாயிரத்து இருநூத்தி எண்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஏழாவது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க பதினஞ்சாயிரத்து எழுநூத்தி இருபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க பதினாறாயிரத்து முந்நூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல பிரஜின் இருக்கிறாங்க. இவங்க பதினேழாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க முப்பதாயிரத்து நானூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல Kamrudin இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஓராயிரத்து எட்நூத்தி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. ஸோ விக்ரமை தவிர்த்து மற்ற அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டி வந்து இருக்குது. ஸோ விக்ரம் சற்று அதிகமான ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவு. ஸோ இந்த ஓட்டு முடிவில் அடுத்தடுத்து என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.